பரம்பரைனா என்னங்க? இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொளிய கடைசி வரைக்கும் பாருங்க. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அறம் காக்கும் நல்லவை காண்போம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். பரம்பரை, இந்த வார்த்தை நம்ம பல இடங்கள்ல கேள்விப்பட்டிருப்போம். நாங்க பரம்பரை பரம்பரையா இந்த கோவில்ல வரி கட்டிட்டு இருக்கிறோம், பரம்பரை பரம்பரையா இந்த ஊர்ல வாழ்ந்துட்டு இருக்கிறோம், பரம்பரை பரம்பரையா அந்த ஊருக்கு நல்லது செஞ்சுட்டு இருக்கிறோம். இப்படி அந்த பரம்பரைன்ற வார்த்தை நம்ம பல இடங்கள்ல கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த பரம்பரை அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன அப்படின்றத தான் அந்த காணொளி மூலமா நம்ம பார்க்க போறோம். முதல்ல தலைமுறை. ஒரு தலைமுறை அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய சராசரி ஆயுள் காலம். அப்ப நாம வந்து முதல் தலைமுறை நாம இருக்கிறது. இப்ப நமக்கு முந்தின தலைமுறை நம்முடைய அப்பா அம்மா, அவங்களுக்கு முந்தின தலைமுறை பாட்டன் பாட்டி, அவங்களுக்கு முந்தின தலைமுறை பூட்டன் பூட்டி, அவங்களுக்கு முந்தின தலைமுறை ஓட்டன் ஓட்டி, அவங்களுக்கு முந்தின தலைமுறை சேயோன் சேயோள், அவங்களுக்கு முந்தின தலைமுறை பரன் பறை. இப்படி நம்மள இருந்து ஆரம்பிச்சு ஏழாவதா இருக்கக்கூடிய தலைமுறைக்கு பேரு தான் பரன் பறை. அதனால்தான் ஏழு தலைமுறையை சேர்த்தா ஒரு பரம்பரை. இந்த பரம்பரை பரம்பரைன்னு நம்ம சொல்றதுக்கு காரணம் அதுதான். ஏழாவது தலைமுறை பரம்பரை அப்படின்னு அழைக்கப்படுகிறது. ஒரு தலைமுறைக்கு சாதாரணமா ஆயுட்காலம் வந்து 60 வருடம் அப்படின்னு சொல்லி கணக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படின்னா ஏழாவது தலைமுறை, அது ஏழு தலைமுறை, அதாவது ஒரு பரம்பரை அப்படின்னாக்கா 7 பெருக்கல் 60 சமம் 420 வருடங்கள். ஒரு பரம்பரையுடைய ஆயுள் காலம்ன்றது 420 வருடங்கள். இது ஒரு சாதாரணமான கணக்கு. நாம சில இடங்கள்ல தலைமுறை தலைமுறையா அப்படின்னு சொல்றதை கேள்விப்பட்டிருக்கிறோம் இல்லையா? தலைமுறை தலைமுறை அப்படின்னாக்கா ரெண்டு தலைமுறைன்னு அர்த்தம். ஒரு தலைமுறைனா 60 வருடங்கள், இரண்டு தலைமுறை அப்படின்னாக்கா 120 வருடங்கள். அதே மாதிரி பரம்பரை பரம்பரையா அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒரு பரம்பரைனா 420 வருடங்கள், இரண்டு பரம்பரை அப்படின்னாக்கா 840 வருடங்கள். மேல எப்படி ஏழு தலைமுறையோ அதே மாதிரி கீழே, நமக்கு கீழே ஒரு நான்கு தலைமுறை, நம்மளோட சேர்த்து ஐந்து தலைமுறை பார்க்க முடியும். முதல்ல நாம, நமக்கு கீழே நம்முடைய மகன் மகள், அவங்களுக்கு கீழே பேரன் பெயர்த்தி, அவங்களுக்கு கீழே கொள்ளு பெயரன் கொள்ளு பெயர்த்தி, அவங்களுக்கு கீழே எள்ளு பெயரன் எள்ளு பெயர்த்தி. இப்போ பரம்பரைன்னு ஏன் அழைக்கிறோம், ஒரு பரம்பரைன்னா எத்தனை வருடங்கள் அப்படிங்கிறது இந்த காணொளி மூலமா நமக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். அறம் காக்கும் நல்லவை காண்போம். நன்றி, வணக்கம். வந்தே பாரத மாதரம்.